அடிப்படையில் இருக்கக்கூடிய சவால் அப்படிங்கிறது வந்து ஒரு கடினமான ஒரு செய்தியை ரொம்ப எளிமையாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்கு மொழி ரொம்ப முக்கியமானது. டிஜிட்டல் ஊடகங்கள் பற்றி அண்ணா சொன்னாங்க. இணைய ஊடகங்கள் இன்னும் தமிழை அல்லது மொழியை வந்து இன்னும் அதனுடைய உணர்வோடு கொண்டு செல்வதற்கான தேவைகளும் உருவாகுதுன்னு தான் நினைக்கிறோம். நாங்கள் இப்போ வந்து நியூஸ் 18 பொறுத்த வரைக்கும் கன்வர்ஜ் எடிட்டோரியல் தான், டிஜிட்டல் டிவின்னு தனித்தனியாக கிடையாது, ரெண்டையும் இணைத்து செல்வது. குறிப்பாக இணைய ஊடகங்கள் தான் அடுத்த தலைமுறை ஊடகம். என்னுடைய ஒரு ஆய்வு, ஐயா சொன்னாங்க, கொலம்பியா யூனிவர்சிட்டியில் நான் டிஜிட்டல் ஜேர்னலிசம் பண்ணும்போது எடுத்த ஆய்வு, அது ரொம்ப முக்கியமான ஒரு ஆய்வு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், அதாவது கல்லூரியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் 95% பேர் தங்களுடைய செய்திகளை இணைய ஊடகங்கள் மூலமாக தான் பார்க்குறாங்க. அது வாட்ஸ்அப்பாக இருக்கலாம், இன்ஸ்டாகிராம் போஸ்டாக இருக்கலாம், இன்ஸ்டாகிராம் ரீலாக இருக்கலாம். நேரடியாக செய்தித்தாள்கள் தொலைக்காட்சிகள் மூலமாக பார்க்கறதுங்கிறது ரொம்ப குறைஞ்சிருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இதுதான் ரியாலிட்டி. 40+ ரூரல் ஆடியன்ஸ் தான் இன்னைக்கு தொலைக்காட்சிகளுக்கான ஆடியன்ஸ். 40 வயதுக்கு மேற்பட்டவர்கள் ஊரக பகுதிகளில் இருக்கிறவங்க தான் நிறைய தொலைக்காட்சிகளை அதிகம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்காங்க. அதுக்கு பிறகு நிகழ்வுகளை பொறுத்து மற்றவங்களும் வர்றாங்க. பெரிய நிகழ்வுகள் ஏதாவது இருந்ததுன்னா தொலைக்காட்சிக்கு தான் வராங்க. ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம் இருக்குது, அதை தான் தொடர்ச்சியாக மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் ஒரு சவாலாகவும் தங்களுக்கான கடமையாகவும் செஞ்சுட்டே இருக்கிறோம். நிறைய இன்னைக்கு வந்து இணைய ஊடகங்கள்ல உங்களுக்கு செய்திகள் வந்தது. எல்லா பக்கத்துலையும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பை திறந்தீங்கன்னா செய்தி இருக்கும், ட்விட்டர் திறந்தீங்கன்னா செய்தி இருக்கும், ஃபேஸ்புக் திறந்தீங்கன்னா செய்தி இருக்கும். ஆனா அந்த செய்தி சரியா தவறா அப்படின்னு பார்க்கறதுக்கு நீங்க நேரா எங்க வரீங்கன்னா மெயின் ஸ்ட்ரீமுக்கு தான் வர வேண்டியது. ஏன்னா நிறைய உண்மை மாதிரியே உண்மைக்கு மாறான செய்திகளும் நிறைய வரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் மெயின் ஸ்ட்ரீம் தான் உண்மையான செய்திகளை கொடுப்பதற்கான தளமாக இன்னமும் தொடர்ந்து கொண்டே இருக்குது. அதை தக்க வைப்பதும் அதற்கான தொடர்ச்சியான முயற்சிகள் எடுப்பதும் தான் ஊடகங்களுக்கான நெருக்கடி, அதுதான் கடமையும் கூட. அதுதான் நம்ம தொடர்ச்சியாக செய்கிறோம். அதில் மொழி அப்படிங்கிறது வந்து எங்கே வருதுன்னா, நான் ரொம்ப பர்சனலாக பார்க்குறேன். நிறைய நாடுகளுக்கு பயணிக்கும் போது, குறிப்பாக இப்போ சமீபத்திய அமெரிக்க பயணத்திலும் கூட நிறைய இடங்கள்ல சொன்னது, நண்பர்கள் சொன்னது, காட்சி ஊடகங்கள்ல பயன்படுத்தப்படக்கூடிய வார்த்தைகளை எங்களுடைய பிள்ளைகள் அப்படியே பயன்படுத்துறாங்க. இன்னைக்கு சில வார்த்தைகள் நம்ம வந்து நல்ல சொற்றொடர்கள் தமிழ் காட்சி ஊடகங்கள் இருக்கு. நேரலைங்கிற ஒரு பயன்பாடு இப்ப ரொம்ப பரவலா வந்திருக்கும். பரப்புரை, நம்ம வந்து பிரச்சாரம் அப்படின்னா சொன்னதுன்னா பரப்புரை அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப அதிகமா பயன்பாட்டுக்கு வந்திருக்கும். இப்ப தொலைக்காட்சி ஊடகங்கள் அல்லது காட்சி ஊடகங்கள், அது இணைய ஊடகங்களா இருக்கலாம், எதுவாக இருக்கலாம், காட்சி ஊடகங்கள் மூலமாக பேசப்படக்கூடிய சொல்லப்படக்கூடிய சொற்களுடைய வலிமைங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கு. அது அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு போய் சேர்ந்துங்கிற அடிப்படையில இன்னும் எங்களுடைய பொறுப்பு ரொம்ப அதிகம். அதை நாங்கள் தொடர்ச்சியா எங்களுடைய செய்தி வாசிப்பாளர்கள் இன்னைக்கு யாருமே இல்லை, எல்லாருமே ஆங்கர்ஸ் தான், செய்தியை நெறிப்படுத்தக்கூடியவர்கள். அப்படிதான் புதிய தலைமுறை உருவானதிலிருந்து இன்னைக்கு அதன் தொடர்ச்சியாக வரக்கூடிய அத்தனை தொலைக்காட்சிகளுடைய முக்கியமான பணி அப்படிங்கிறதாகவும் இருக்குது. அப்போ செய்திகளை நெறிப்படுத்தி கொடுக்கக்கூடியதுல மொழி ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு. மொழியினுடைய தவறு இல்லாமல் அல்ல அந்த மொழியை அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு கடத்தக்கூடியதும் ஊடகங்களுடைய மிக முக்கியமான பங்கு இருக்கு. தவறுகளும் நிறைய நடக்குது. இன்னைக்கு சில பொருள் தவறாக போகுது. உதாரணத்துக்கு கோரம் அகோரம் இந்த வார்த்தை பயன்பாடு உங்களுக்கு தெரியும். கோரம்ங்கிறது ஒரு நெகட்டிவான ஒன்றா இருக்கும், அகோரம்ங்கிறது பாசிட்டிவான ஒரு தன்மை. ஆனா இன்னைக்கு பல இடங்கள்ல விபத்தை பத்தி சொல்லும் போது அகோர விபத்து அப்படின்னு செய்தியை வெளியிடுவாங்க. இந்த மாதிரியான நிறைய மாற்றங்களை கவனித்து செய்ய வேண்டிய தேவையும் இருக்குது. அதாவது ஒரு தமிழ் சொல்லோட பொருள் வேறு ஒன்றாக அடுத்த தலைமுறைக்கு போகக்கூடிய ஒரு சூழலையும் தமிழை சரியா அந்த மொழியை அடுத்த தலைமுறை கொண்டு போக வேண்டிய தேவைங்கிறது ஊடகங்கள்ல தான் அடிப்படையில் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். எளிய மக்கள்கிட்ட போய் சேருது, படித்தவர்கள் இல்லை, வெறுமனே காட்சிகளாக பார்க்கக்கூடியவர்களுக்கையோ தமிழ் போவது. ரொம்ப குறிப்பாக அயலகத்தில் இருக்கக்கூடிய தமிழ் பிள்ளைகள் ஊடகங்கள், அது வந்து செய்தி ஊடகங்களா இருக்கலாம் அல்லது என்டர்டைன்மெண்ட் ஊடகமா இருக்கலாம், அதன் மூலமாக போகும்போது அதனுடைய மொழியினுடைய தேவை ரொம்ப முக்கியமா இருக்கு. எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். எப்படி இருக்க வேண்டும்னா மொழி ரொம்ப எளிமையா மக்களுக்கு போய் சேரக்கூடிய அந்தந்த ஒரு செய்தி. இன்னைக்கு வந்து ஒரு ஷேர் மார்க்கெட் இருக்குன்னா அதை பற்றி ஒரு புரிதலை எளிமையாக கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதே போல இப்போ எப்படி இருக்குங்கிறதுல நான் ஏற்கனவே சொன்னேன், நிறைய தேவைகள் இருக்கு, போதாமைகள் இருக்கு, அதையெல்லாம் சேர்த்து தான் செய்யணும். ஆனால் வரும் காலங்களிலும் தமிழ் மொழி நிச்சயமாக அதனுடைய வளமையோடு போய் சேரும். 3200 ஆண்டுகள் அப்படின்னு இன்னைக்கு பெருமையா சொல்றோம். பொருநதி நாகரிகத்துல தொடங்கி அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட ஆண்டு தமிழுடைய தொன்மை அப்படிங்கிறது 3200 ஆண்டுகள் அப்படின்னு நம்ம பெருமையா சொல்றோம்னா 3200க்கும் மேற்பட்ட ஆண்டுகள் தான். அடுத்து வரக்கூடிய வரலாற்று ஆய்வு அறிவியல் பூர்வமான ஒரு ஆய்வு வர இருக்கிறது. அது 4000 ஆண்டுகள் அப்படின்னு நிரூபிக்கும்னு எதிர்பார்ப்பு இருக்கிறது. 4000 5000 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக பேசப்பட்டு எழுதப்பட்டு வரக்கூடிய மொழியினை அடுத்தடுத்த தலைமுறைக்கு சரியா கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை ஊடகங்களுக்கு ரொம்பவே அதிகம். அப்படியான ஒரு கடமையான ஒரு இடத்துல இருந்தா இதை நம்ம செய்யறோம்னு நினைக்கிறேன். அதே நேரத்தில் நம்பிக்கையும் இருக்கிறது. நிச்சயமா மொழியினுடைய தமிழ் மொழிக்கா இருக்கக்கூடிய அதனுடைய அந்த வளமை இருக்கு இல்லையா, அது வந்து தன்னை தகவமைத்துக் கொள்ளும். ஒவ்வொரு தலைமுறைக்கு பிறகும் அது எல்லா நேரங்களிலும் அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நகர்கிறது அப்படின்னு தான் பார்க்கிறேன். 2200 ஆண்டுகளுக்கு முன்னாடி சங்க இலக்கியங்கள் இருந்த அந்த வலிமை இன்னைக்கும் இருக்குது, அந்த பயன்பாடு இன்றைக்கும் இருக்கிறது, அதனுடைய அழகியல் இன்னைக்கும் இருக்குது. அதை நாம் எவ்வளவு தூரம் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்கிறோம் அப்படிங்கிறது சவால் தானாலும் கூட ஒவ்வொரு நிமிடமும் டெட்லைன் அப்படின்னு இருக்கக்கூடிய காட்சி ஊடகங்களும் இணைய ஊடகங்களையும் தமிழ் மொழியை இன்னும் சரியா கையாள வேண்டிய தேவை இருக்கிறது. அதுக்கான பயிற்சிகள் அவசியமா இருக்குது, போதாமை இருக்கிறது. ஆனால் அது என்னைக்கும் சோர்வடைய வைக்கக்கூடியதா அல்ல, நிறைய நல்ல செய்திகளும் வந்து கொண்டே இருக்கிறது. இதுக்கு முந்தைய அமர்வுல மதுரை பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் குறிப்பிட்டார், கபிலன் நினைக்கிறேன், அவங்க குறிப்பிட்டாங்க. அதுபோல தமிழ்ல ஆகப்பெரிய ஆகச்சிறந்த கட்டுரைகள் நிறைய இணைய ஊடகங்கள்ல வந்து கொண்டே இருக்கின்றன. இப்ப கட்டுரைகளாக வருதுன்னா மொழியினுடைய அந்த அதனுடைய தன்மையும் அதுக்கான எவ்வளவு பேர் பாடுபடுகிறார்கள் அப்படிங்கிறது இருக்கும். குறிப்பா அரசாங்கங்களுடைய தொடர் முயற்சிகளும் இருக்குது. மொழி என்பது நிச்சயமா ரொம்ப முக்கியமானது. தாய்மொழி நம்ம எல்லா இடங்களையும் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். தாய்மொழியினுடைய அந்த அவசியத்தை எடுத்து செல்றதுல, மொழியினுடைய ஆளுமையை எடுத்து செல்வதில் நிச்சயமாக காட்சி ஊடகங்களுக்கான பங்களிப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். அது அடுத்த தலைமுறையிலும் நிச்சயமாக தொடரும் தான் நினைக்கிறேன். நிறைய நேரங்களில் நாங்கள் உள்ள நிறைய இன்டர்னலாக பேசிட்டு இருக்கோம். நேரக்குறைவுனால நான் சொல்றேன். நிறைய இப்போ காவல்துறைன்னு சொல்ல வேண்டிய இடத்துல போலீஸ்னு செய்தி ரிப்போர்ட் ஆகும். நிறைய ஆங்கில வார்த்தைகள் பயன்பாடு நிறைய வந்துட்டே இருக்கும். அதையெல்லாம் ஒவ்வொரு முறையும் சொல்லி குறைக்க சொல்லிட்டே இருக்கிறோம். இயன்ற வரை தமிழ் ஆகச்சிறந்த ஒரு மொழி. அது ஒரு காலகட்டத்துக்கு முன்னாடி, ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம வந்து பெயர்கள்ல ரொம்ப ஸ்டைலா